சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் நடித்து அவருடைய 50வது ஆண்டில் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் கூலி படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது.
சார் ஒவ்வொருத்தரும் சொன்னா லேட்டாகும் அப்படியே.
ஸோ இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, 1975இல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த அபூர்வராகங்கள் படம் ஆகஸ்ட் 15 ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகுறது. அவருடைய 50வது வருஷத்தை தமிழ்நாடு, இந்தியா, உலகம் பூரா அவருடைய ரசிகர்களை கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த மாபெரும் கூலி வந்து மாபெரும் வெற்றியடைய எல்லா அகில உலக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர் சார்பாகவும் நாங்கள் ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கிறோம். ஸோ அதை முன்னிட்டு நம்ம வந்து தஞ்சாவூரில் ஃப்ரீ கூப்பன் கொடுத்துருக்கோம் நம்ம கூலி படத்துக்கு ஃப்ரைடே ஷோவுக்கு. ஹெல்மெட் போட்டு வந்ததுனால நம்ம அவங்களுக்கு இந்த கூப்பன் கொடுத்துருக்கோம். <laughs> Okay, thank you, bye. Sun பிக்சர்ஸ்னாவே சொல்ல வேண்டாம், ஆல்ரெடி தலைவருடைய பேட்டை அது மாதிரி ஒரு சில படங்கள் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. சன் பிக்சர்ஸ் படம்னாவே கொஞ்சம் அதிக பொருள் செலவு இருக்கும்.
இங்கே பாருங்க சார்.
ஸோ ரெண்டாவது கமர்ஷியல் டைரக்டர் வந்து லோகேஷ் கனகராஜ் இயக்கியிருக்காரு. பெரிய பெரிய ஸ்டார்ஸ் நாகார்ஜுனா, அமீர்கான், சத்யராஜ், இன்னும் நிறைய ஸ்டார்ஸ்லாம் நடிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு பேன் இண்டியா படமாக தான் வந்திருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் வந்து இப்போ ஆந்திராவில் வந்து ஒரு படம் வந்து 1000 கோடி கலெக்ட் பண்ணிடுச்சுனாங்க.
ரஜினி சார் இங்கே பார்க்க மாட்டீங்க
கர்நாடகா படம் ஒரு படம் 1000 கோடி கலெக்ட் பண்ணிச்சுனாங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டு படம் எந்த படமும் வந்து இது வரைக்கும் 1000 கோடி கலெக்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தம் இருக்குது எல்லாத்துக்கும். ஸோ அது வந்து இந்த கூலி படம் நிறைவேற்றும் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறோம். ஸோ அது நடக்கும் நடக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். என் பேர் வந்து ரஜினி சோமு, நான் திண்டுக்கல்லேருந்து வந்திருக்கேன். ஓகே.
கூலி படத்துக்கு டிக்கெட் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம், ரொம்ப க்ரௌடாக இருக்கும். அதுவும் ரஜினி சார் படத்துக்கு ரொம்ப க்ரௌடாக இருக்கும். அதுலேயும் இந்த ஹெல்மெட் போட்டு வந்ததுனால எங்களுக்கு இந்த டிக்கெட், கூலி படத்துக்கு டிக்கெட் கிடச்சிருக்கு. அதுவும் ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப thanks. Daily helmet போட்டு போங்க. எல்லா மக்களும் கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டு போங்க. இது மாதிரி உங்களுக்கும் சான்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் உயிருக்கும் பாதுகாப்பு. அதனால நீங்கள் வந்து ஹெல்மெட் போட்டு போங்க. ரொம்ப ஆவலாக இருக்கேன். அது ரஜினி சார் படம்னா ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக போகிறோம். பபிதா, என் பேர் பபிதா.
சார். ஒவ்வொருத்தரும் சொன்னா லேட்டாகும் அப்படியே.
சன் பிக்சர்ஸ் படம்னா ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ரஜினி சார் படம்னா ரொம்பவே எனக்கு பிடிக்கும். அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ போய் பார்க்க போகிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ஹெல்மெட் போடுறதுனால அவேர்னஸ்க்காண்டி நம்ம கொடுத்துருக்காங்க சார். எல்லாருமே ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுறது ரொம்ப சேஃபு, உயிருக்கு ரொம்ப நமக்கு யூஸ் வரும்.